சற்று முன் கைதான மணிப்பூர் பாஜக முதல்வர் ஐந்தாண்டு சிறை தண்டனை உறுதி, அதிர்ச்சியில் மோடி. அதாவது பாஜக அரசு ஆட்சி வகிக்கும் மணிப்பூர் மாநிலத்தில் ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்னதாக தொடங்கிய கலவரம் இன்றளவும் இடையூறாமல் அரங்கேறி வருகிறது. இதில் மெய்தி என்கிற பெரும்பான்மை இனத்தவர்களால் குகி சூமி என்கிற சிறுபான்மை இனங்கள் வஞ்சிக்கப்படுவது ஒருபுறம் இருக்க, ஆட்சி வகிக்கும் பாஜகவினரின் நகர்வுகளும் சிறுபான்மையினரை தாக்கும் வகையில்தான் அமைந்துள்ளது. அதற்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு மணிப்பூரில் பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த வன்முறையாளர்களால் சிறுபான்மையின பெண்கள் கடுமையாக தாக்குதலுக்குள்ளானனர். ஆனால் பாஜக அரசு அதன் கீழ் செயல்பட்ட காவல்துறையும் நடவடிக்கை எடுக்க வாய்ப்பிருந்தும் கூட வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது உரிமை குரல் கேட்டு போராடி வரும் மக்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தி அடக்குமுறையின் உச்சபட்ச செயல்பாடுகளை முடக்கியுள்ளது பாஜக அரசு. இதனால் போராட்டத்தில் ஈடுபட்ட ஒருவர் உயிரிழக்க நேரிட்டது. வன்முறையை வளர்த்து வேடிக்கை பார்க்கும் பாஜகவிற்கு தேசிய அளவில் கண்டனங்கள் எழுந்தபோதும் முதல்வர் உள்ளிட்ட அமைச்சர்களின் வீடுகள் முற்றுகையிட்டப்பட்ட போதும் கூட பாஜக ஆட்சி மீது கடுமையான அதிருப்தி எழுந்த நிலையிலும் பாஜக அரசு அதனுடைய செயல்பாடுகளை மாற்றிக்கொள்ளவே இல்லை. இந்த சூழ்நிலையில் இது போன்ற பாஜகவின் தோல்வி ஆட்சி வெளிப்பட்டால் பாஜக ஆளும் மற்ற மாநிலங்களிலும் வாக்கு வங்கிகள் அடிவாங்கும் என்ற எண்ணத்தில் இணைய முடக்கம் மற்றும் ஊரடங்கு போன்ற அடக்குமுறைகளை கட்டவிழ்த்து விட்டது பாஜக அரசு. ஆனால் என்னதான் பாஜக அரசு தங்களுடைய சூட்சக வேலைகளை செய்தாலும் கூட தற்போது வசமாக சிக்கிவிட்டது. அதாவது இந்த விஷயம் பூதாகரமாக வெடிக்கவே உச்ச நீதிமன்றம் வரை சென்றுவிட்டது. உச்ச நீதிமன்றமோ தற்போது பாஜக முதல்வரான, அதாவது மணிப்பூரில் பாஜக முதல்வராக இருக்கும் பிரேன் சிங்கை உடனடியாக கைது செய்ய உத்தரவிடப் போவதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. அது மட்டுமின்றி உச்ச நீதிமன்ற நீதிபதியோ ஒரு முதல்வர் என்றால் சமமான நிலையில் இருக்க வேண்டும், சிறுபான்மை பெரும்பான்மை எல்லாம் பார்க்காமல் சமன நிலையில் இருப்பவர்தான் முதல்வர். ஆனால் இவரோ தற்போது மேலும் மேலும் வன்முறைகளை தூண்டிவிட்டு வேடிக்கை பார்ப்பதும் அதை கட்டுப்படுத்த எந்த ஒரு முயற்சியும் எடுக்காத மணிப்பூர் பாஜக முதல்வரான பிரேன் சிங்கை கைது செய்ய தற்போது உச்சநீதிமன்றம் உத்தரவிட முடிவெடுத்திருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. அப்படி அவர் கடுமையான சட்டத்தில் கைது செய்யப்பட்டால் கிட்டத்தட்ட அவருக்கு ஐந்தாண்டு சிறை தண்டனை உறுதி என்றும் சொல்லப்படுகிறது. இந்த செய்தி பாஜகவினரிடையே பெரும் கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஓகே விவோஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.